செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
விஜய் தோல்வியும் அண்ணாமலை வெற்றியும். என்னப்பா இப்படி ஒரு டாபிக்கா? சரி, அண்ணாமலை அவர்கள் எதில் வெற்றி பெற்றார், நம்ம விஜய் அவர்கள் எதில் தோல்வி அடைஞ்சார் என்ற விஷயத்தை பார்ப்பதற்கு முதல்ல விஜய் அவர்கள் இஃப்தார் விருந்தில் கலந்துக்கிட்டார். அங்கிருந்தே தொடங்குவோம். நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா அரசியல் கட்சி தலைவரை போன்று அல்லாம நேற்று இஸ்லாமியர்களுடைய நோன்பு திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டார். இஸ்லாமியர்கள் எப்படி காலையில சூரியன் மேலே எழுவதற்கு முன்பாகவே உணவு உண்டு விட்டு ஒரு நாள் முழுவதும் சூரியன் மறைகின்ற வரைக்கும் தண்ணி குடிக்காம எச்சில் முழுங்காம நோம்பிருந்து மாலையில சூரியன் மறைந்த பிறகு ஆறு இருபத்தி நாலுக்கு நோன்பு திறப்பாங்களோ அதே போன்று நேற்று இஃப்தார் விருந்தில் நம்ம விஜய் அவர்கள் கலந்து கொண்டு நோன்பு திறந்திருக்கின்றார். இதெல்லாம் தப்பு கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டு காலமாக தொல் திருமாவளவன் அவர்கள் கூட அப்படிதான் நோன்பே திறந்து கொண்டிருக்கின்றார். ஏன்னா வயிறு முட்டை நம்ம போய் சாப்பிட்டுவிட்டு இஸ்லாம் பெருமக்கள் அந்த நோன்பு கஞ்சி கொடுக்கின்ற போது நாம் வேண்டா வெறுப்பாக தான் சாப்பிட தோணும். அதனால அந்த இஸ்லாம் பெருமக்களுடைய நோன்பை மதிக்கும் விதமாக அவங்க எப்படி பட்னியா இருக்காங்களோ அதே மாதிரி பட்னியா இருக்கணும் என்பதற்காகத்தான் நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த ரமலான் மாதத்துல ஐந்து நாட்கள் நோன்பு இருப்பாராம். ஏன்னா அவர் கட்சியில அஞ்சு பேர் இருக்காங்களாம். அஞ்சு பேரும் இஸ்லாமியர்கள். அவங்க வீட்டில் தனிப்பட்ட முறையில நோன்பு திறப்பு விழாவுக்கு அழைக்கின்ற போது இவர் அந்த அஞ்சு நாளும் நோன்பு இருந்து விட்டு பிறகு போய் நோன்பு திறப்பு விழாவில் கலந்துக்குவாராம். அந்த மாதிரி தான் விஜய் அவர்களும் நேற்று முழுமையாக நோன்பு திறப்பு விழாவில் கலந்துக்கிட்டாருங்க. எல்லாவற்றையும் பர்ஃபெக்டா செஞ்சாரு. ஆனா அந்த நோன்பு திறப்பு விழாவில் எல்லாம் சரியா செஞ்சவர் அவர் பேசுகின்ற போது கோட்டை விட்டுட்டார். எப்பொழுதும் ஒரு பழமொழி இருக்கும், உனக்கு வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கி மூடுண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா விஜய் அவர்கள் எத்தனையோ திரைப்படங்களை நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு மைக் இருக்குல்ல, மைக்கு, அந்த மைக்கு பயமெல்லாம் இருக்கவே இருக்காது. எதிரே இருக்கிறவங்களுடைய மக்களுடைய பயமும் இருக்காது. சரளமா பேசலாம். ஏன்னா எத்தனையோ பேச்சாளர் இருப்பாங்க கட்சியில. ஆனா அவங்கெல்லாம் கட்சி கொள்கையை பேசுவதை விட, பல தீர்மானங்களை எடுத்து சொல்வதை விட, விஜய் நிலைப்பாடை எடுத்து சொல்வதை விட விஜய் அவர்கள் சொன்னாதான் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் நம்பிக்கை ஏற்படும். அதனால ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பேச்சு தான் முக்கியம். நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தாவேகாவுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் கலந்துகிட்டாரு. அந்த தொடக்க விழாவில் விஜய் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட தட்டு தடுமாறி தான் பேசினார். இத்தனைக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களாக இருந்தாலும் சரி, ஜான் ஆப்ரஹாமா ஆரோக்கியசாமியா ஆ அவங்க எல்லாம் அவர் என்ன பேச வேண்டும் என்று உரையை தயாரித்து தந்தாலும் அந்த பேப்பர்ல இருப்பதை பார்த்து படிப்பதற்கு கூட விஜய் அவர்களால் முடியல. மிகப்பெரிய ஒரு தடுமாற்றம். முதல் ஆண்டு முடிந்து இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா. இந்த ஓராண்டு காலத்துல அரசியல் களம் என்றாலே பேச்சு தான்.
அந்த பேச்சு இல்லை என்றால் வெற்றியை தொடவே முடியாது. அரசியல் களத்தில் வந்திருக்கவங்க அத்தனை பேரும் கற்றவர்கள் கிடையாது. சாமானிய மக்கள் வந்திருப்பாங்க. எத்தனையோ இளைஞர்கள் வந்திருந்தாலும் அவங்க படிச்சவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால விஜயனுடைய அரசியல் நோக்கம் என்ன, அவருடைய கொள்கை என்ன, அவர் ஏன் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற விஷயமெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார். அதனால அவர் பேசுகின்ற பேச்சானது சாமானிய மக்களை கவர வேண்டும். அவர் பேச்சானது பல பேருடைய நம்பிக்கையை பெற வேண்டும். ஆனா நம்ம கமலஹாசன் அவர்கள் பேசுறது அவருக்கே புரியாது. அது போலதான் விஜய் அவர்கள் தாவேகாவுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசின பேச்சு யாருக்குமே புரியல. அவர் என்ன சொல்ல வருகின்றார் என்று கூட தெரியல. அதனால ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசாமையும் பத்திரிகையாளரை சந்திக்காமையும் எத்தனை நாள் கடந்து போக முடியும்? அதுலயும் தாவேகாவுடைய இரண்டாம் ஆண்டு விழா, அதனால எத்தனை தயாரிப்புகளுடன் வந்திருக்கணும். ஸோ முத்து முத்தா பேசியிருக்க வேண்டும். அங்க பேசணும் அத்தனை பேரையும் தூக்கி சாப்பிட்டு இருக்க வேண்டும். ஏன்னா அவர் அரசியல் களத்துக்கு புதிதாக வந்தவர் அல்ல. அவர் திரைத்துறையில் இருக்கின்ற போது பெரிய அரசியல் களத்தில் வந்தாரு, போராட்ட களத்தில் கலந்துகிட்டாரு. அவர் பேசுகின்ற ஒவ்வொரு மேடையும் அரசியல் மேடையாக தான் மாறிச்சு. அவர் ஒவ்வொரு பட ரிலீஸின் போதும் ப்ரொமோஷன்ல வந்து அவர் பேசுவாரு. அப்படி பேசுகின்ற போதெல்லாம் குட்டி கதை சொல்வாரு. அவருடைய குட்டி கதைகள் பல விவாதத்தை கிளப்பி இருக்கிறது. அவருக்கு பேசவா கற்றுக் கொடுக்கணும். அவங்க அப்பாலாம் எப்பேற்பட்ட பேச்சாளரு. அவர் எடுத்த படங்கள் அத்தனையும் சட்டமும் அரசியலும் கலந்துருக்கும். அதனால மீன் குட்டிக்கு நீந்த கத்து தர தேவையில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய்க்கு ஓவர் பில்டப் கொடுத்திருந்தாங்க. ஆனா அரசியல் களத்துக்கு வந்தவர் பேச்சை தான் கோட்டை விட்டுறாரு. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் இந்த இப்தார் நோன்பு திறப்பு விழாவில் பேசின காட்சிகளை பாருங்களேன். உங்களுக்கும் புரியாது, எனக்கும் புரியாது. அவர் பேசுறதை கேளுங்க, அதற்கு பிறகு நான் விளக்கி சொல்றேன்.
எனது அன்பான இஸ்லாமிய பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மாமனிதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்வுரிமை வாழ்க்கையை பின்பற்றி மனித நேயத்துக்கும் சகோதரத்துவத்தையும் ஃபாலோ பண்ணி இங்க இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னுடைய இந்த அன்பான அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து கலந்துகிட்டதுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி.
ஸோ ஒரு நான்கு வார்த்தைகள் தான். அந்த நான்கு வார்த்தைகளுக்கு கூட தயாராகாம அப்படியே வந்திருக்கின்றார். அவர் பாருங்களேன், நோன்பு கஞ்சியை வந்து ரொம்ப கிராண்டா செஞ்சிருப்பாரு. அதோட அங்கே வந்திருக்கிறவங்களுக்கு பிரியாணி இருந்தாலும் சரி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்தாலும் சரி, அதுலேயும் மட்டன் பிரியாணி, மட்டன் என்ன ரேட்டு விற்குது, எல்லாவற்றையும் சிறப்பாக செஞ்சிருக்கின்றார். எப்போதும் நோன்பு திறப்பு விழா என்றால் அதிமுக மற்றும் திமுக போன்ற கட்சிகள் நடத்துகின்ற போது எல்லாரும் சேர்றதா உட்காந்துருப்பாங்க.
அப்படி சேரோட வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு அப்படியே எழுந்து போயிடுவாங்க. கீழே இருக்கிறவங்களும் சேர்ல தான் இருப்பாங்க, மேடை மேலே இருக்கிறவங்களும் சேர்ல தான் இருப்பாங்க. ஆனா இஸ்லாம் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் நோன்பை எப்படி திறப்பாங்க? தரையில உட்காந்து தான் அவங்க நமாஸ் பண்ணிட்டு அதற்கு பிறகு அவங்க நோன்பு கஞ்சி குடிப்பாங்கன்னு வச்சுங்க. அதே மாதிரியே இஸ்லாம் பெருமக்களுடைய பிடித்த கலர் பச்சை கலர்லயே விரிப்பை விரித்து இஸ்லாம் பெருமக்கள் நார்மலா எந்த மாதிரியான தொழுகை செய்து விட்டு பிறகு நோன்பு திறந்து எப்படி கஞ்சி குடி குடிப்பாங்களோ அதே மாதிரியே குடிச்சிருக்காங்க. எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணியிருக்காரு. ஆனா ஒரு நாலு வார்த்தை நச்சுன்னு பேசியிருக்கலாமே. சல்லல்லா சல்லம் நபிகள் பெருமகனாருடைய பெருமையை பேசுறதுக்கு விஜய்க்கு தெரியாதா? இல்ல ஆதுவாச்சுனாலாம் சாப்பாட்டிலிருந்து கீழே விரிக்கின்ற விரிப்பு வரைக்கும் சிறப்பா செஞ்சுவங்க. நம்ம விஜய் அவர்களுக்கு பேசுறதுக்கு ஒரு நான்கு வார்த்தை நல்லா எழுதி கொடுக்க கூடாதா? ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்றாரு? அட நான் வந்து பிரசாந்த் கிஷோரை பற்றி சொல்லவே மாட்டேன். ஏன் தெரியுமா? பிரசாந்த் கிஷோர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இந்திக்கார். ஜான் ஆரோக்கியசாமியா இருந்தாலும் சரி, அதனை தாண்டி நம்முடைய ஆதுவாஜனா இருந்தாலும் சரி, தமிழ்ல பேசக்கூடியவங்க தமிழ்நாட்டுக்காரங்க. விஜய்க்கு எழுதி கொடுத்துக்கலாமே. ஆனா விஜயை இன்னும் மேடை பேச்சுக்கு தயாராகாம பத்திரிகையாளர்களை சந்தித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய கேவலமான விஷயத்தை எடுத்து சொல்லி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காம திமுகவுடைய அரசுடைய தோல்விகளை பத்திரிகையாளர் முன்பாக தோல்வித்து காட்டாம அப்படியே வந்து பத்திரிகையாளர் சந்திக்காம மேடை பேச்சிலும் திமுக பற்றி பொளந்து கட்டாம அரைகுறை பேச்சு பேசுனா அவங்க தொண்டர்கள் பொறுத்த வரைக்கும் வெறுமனே சினிமா புகழை மட்டும் வச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்கு கூடவே சுத்துவாங்கன்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரியுமே இல்லைங்க. இன்னைக்கு தான் மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம நடிகர் விஜய் அவர்கள் திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, திமுக ஆட்சியை நம்ம தான் கொண்டு வந்தோம், ஆனா இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து திமுக ஆட்சியை அகற்றுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு திமுகவை இப்ப கொஞ்சம் நேரடியாக பேசியிருக்கின்றார். இதுவரைக்கும் அவர் ரெண்டு மூணு கூட்டங்கள்ல பேசியிருக்கிறாரு, மாநாட்டுல பேசியிருக்கிறாரு, அதுக்கு பிறகு புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியிருக்கிறாரு, அந்த கட்சியினுடைய இரண்டாம் ஆண்டு விழாவில் பேசியிருக்கிறாரு. அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுக பற்றி குறிப்பிடல. ஆனா மகளிர் தினத்துல மகளிருக்கு வாழ்த்து சொல்லுகின்ற போது திமுக பெயரை குறிப்பிட்டிருக்கின்றார். சோ இது கூட ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்ன உண்மை பொய்ன்னு தெரியல, ஆனா விஜய் அவர்கள் பேசுற மாதிரி தான் தெரியுது. சோ அதனால அவரு பேச்சு கலையை கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர் தோல்வியடைவாரு. ஏன்னா வரலாறு நமக்கு அதுதான் சொல்லி கொடுக்கிறது. கமலஹாசன் தோத்ததுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம், ஆனா அவர் பேசுறது யாருக்குமே புரியல, அவங்க தொண்டர்களுக்கும் நிர்வாகிக்கும் புரியல, அதனால தோல்வி அடைந்தாரு. அது மட்டும் இல்ல, தமிழகத்துல பாஜகவுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு எப்பேற்பட்ட எதிர்ப்பு, ஊடகம் எதிர்க்கிறது, எதிர்கட்சிகள் எதிர்க்கிறாங்க, கூட்டணி கட்சிகள் எதிர்க்கிறது, ஏன் அகில இந்தியாவே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்க்கிறது. தமிழ்நாட்டு அரசியல்ல பாஜக வளரவே கூடாது என்று போர்க்கொடி உயர்த்துகின்றார்கள். ஆனாலும் அந்த எதிர்ப்பெல்லாம் மீறி நம்ம அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைவராக வந்த பிறகு ரெண்டு தேர்தலை அவருடைய தலைமையில இல்ல அவருடைய தலைமை கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா சந்தித்து இருக்கின்றார். ஏன்னா அதிமுக கூட்டணியில நம்ம அண்ணாமலை அவர்கள் ரெண்டு தேர்தலையும் சந்திக்கவே இல்லை அவர் தலைவனான பிறகு. அது நகராட்சி தேர்தலாக இருக்கலாம், இல்ல நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், எல்லாம் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாஜக தலைமையில தான் ஒரு கூட்டணி போட்டு நின்றாங்க.
ஆனால் நகராட்சி தேர்தலிலும் சரி பாஜக வாக்கு வங்கி உயர்ந்தது. அதே மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் பாஜகவுடைய தனிப்பட்ட வாக்கு வங்கியும் உயர்ந்தது. ஒரு தேர்தலை விட அடுத்த தேர்தல் பாஜகவுக்கு வாக்கு வங்கி குறையல, ஆனா ஏறிக்கிட்டே தான் இருந்தது. என்ன காரணம்? திமுகவை தோல் உரிக்கிறார். வெறும் பேட்டி, பேச்சு, போராட்டம் இவை மூலமாகவே திமுகவை அம்பலப்படுத்துகின்றார். அண்ணாமலை மாதிரி ஆவேசமாக பாஜக பேசுறதுக்கு யாருமே இல்லை என்ற நிலையை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ பாயிண்ட் பையா பாயிண்ட் பேசுறதுக்கு பாஜக நிறைய பேர் இருக்காங்க, போராடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா கடைகோடி தொண்டனுக்கும் புரியுற மாதிரி பேசுறதுக்கு அண்ணாமலையால தான் முடியுது. அதனால தான் எத்தனை விதமான எதிர்ப்பு வந்தாலும் பாஜக வாக்கு வங்கி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அண்ணாமலையை நோக்கி இளைஞர்கள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள். நம்ம கேப்டனை பொறுத்த வரைக்கும் கட்சி தொடங்குகின்ற போது அவர் பேசின பேச்சு பயங்கரமா இருந்தது. அப்படிதான் தொண்டர்களையும் கட்டமைத்து கூட வச்சிருந்தார். அவருக்கு எப்போது நோய்வாய்ப்பட்டு அவர் பேச்சு போச்சோ அப்போதே தேமுதிகானது கரைந்து போய்விட்டது. அதனால ஒரு அரசியல் தலைவருக்கு பேச்சு தான் முக்கியம். அந்த விஷயத்துல அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற்று விட்டார், நம்ம விஜய் அவர்கள் தோல்வி அடைஞ்சிட்டார் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. சீமானுக்கு திரை பின்புலம் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லல. ஆனா விஜய்க்கு இருக்கிற மாதிரியான பின்புலமானது நம்ம சீமானுக்கு இல்லவே இல்லை. இருந்தாலும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவருடைய வாக்கு வங்கியானது உயர்ந்து கொண்டே இருக்குது. அவர் தனித்தே நிற்கின்றார். எத்தனை பெரிய கட்சியா இருந்தாலும் சரி அதை எதிர்த்து போட்டியிடுகின்றார். அது இடைத்தேர்தலா இருக்கலாம் அல்லது வந்து பாத்தீங்கன்னா பொது தேர்தலாக இருக்கலாம். எந்த தேர்தலா இருந்தாலும் தனித்து தான் நிற்கின்றார். ஆனா தனித்து நின்றாலும் இந்த சீமானுடைய வாக்கு வங்கி உயர்ந்துகிட்டே தான் போகுது, குறையவே இல்லை. எத்தனை பேர் அரசியல் கட்சி தொடங்கினாலும், எத்தனை பேர் அரசியல் கட்சியில சீமானிடம் இருந்து பிரிந்து சென்று போய் சேர்ந்தாலும் சீமானுடைய வாக்கு வங்கி குறையவே இல்லை. ஏன்? சீமானுக்கான வாக்கு வங்கி அது. சீமானுக்கு ஏது வாக்கு வங்கி அப்படின்னு சொல்லுகின்ற போது சீமானுடைய பேச்சுக்கும் கொள்கைக்கும் அந்த வாக்கு வங்கி நிலையா இருக்குது. இன்னைக்கு தெரியும் சீமான் கட்சியில் நிறைய பேர் பிரிஞ்சு போறாங்க. ஆனா சீமான் அசரவே இல்லை. என்ன, தன்னை நம்புறாரு, தன் பேச்சை நம்புறாரு, தன்னுடைய கொள்கையை நம்புறாரு. தவெகவுக்கு சிறந்த கொள்கை இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. போராடுகின்ற போராளிகள் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. கொள்கையை கொண்டு போய் சேர்க்கின்ற கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கலாம். ஆனா அத்தனைக்கும் கேப்டனா இருந்து நம்முடைய விஜய் அவர்கள் என்ன பேச போறார்? சோ அதன் மூலமாக தவெக எப்படி உயிர் பெற போகுது? அதனால என்னை பொறுத்த வரைக்கும் எந்த மேடைக்கு போனாலும் சரி சரியா ஆர்கனைஸ் பண்ணுகின்ற தவெகவினர் பிரம்மாண்டமாக ஒவ்வொரு ஏற்பாடையும் செய்து நடத்தி முடித்து காட்டி தமிழக அரசியல் களத்தை அசர வைக்கின்ற தவெகவினர் நம்ம விஜய் அவர்கள் பேச்சில கோட்டை விடுறார். அதனால தொடர்ச்சியாக தோல்வி அடைகின்றார். இந்த தோல்வி அரசியல் களத்துல காணாமாக்கிடும். அதனால பேச்சு கலையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு அண்ணா இருந்தார், என்ன பின்புலத்துல வளர்ந்தார்? பேச்சாலேயே. அவர் மட்டும் பேசுறது கிடையாது, அவருக்கு போர்ப்படை தளபதியாக இருந்தவங்க அத்தனை பேரும் பேச்சாளர்கள். எம்ஜிஆர் நல்ல பேச்சாளர். இப்படி பல பேரும் பேச்சாளர்களாகவே இருந்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி பெற்றார்கள். ஜெயலலிதா பெரிய பேச்சாளரான்னு கேட்டீங்கன்னா ஜெயலலிதா மிகப்பெரிய பேச்சாளர். வயதான பிறகுதான் பத்திரிகையோ பேப்பரையோ பார்த்து படித்து பொதுக்கூட்டங்கள் நடத்தினாங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வருகின்ற போது ஊர் ஊராக சத்துணவு திட்டத்தை பரப்புவதற்காக ஜெயலலிதாவை தான் அனுப்பி வச்சாங்க. அந்த அளவுக்கு பேசக்கூட வல்லமை படைத்தவர்கள். ஸோ பேச்சு தான் தமிழகத்துல கட்சிகளை வளர்த்திருக்கிறது, நிலையான வெற்றியை பெற செய்திருக்கிறது, நிலைத்திருக்கவும் செய்திருக்கிறது. அதனால பேச்சை எப்போதும் நாம கைவிட்டுறக்கூடாது. அரசியல் தலைவருக்கு பேச்சு முக்கியம். அந்த விதத்துல எனக்கு தெரிந்து அரசியலுக்கு வந்து நேரடி அரசியலுக்கு வந்து ரெண்டு ஆண்டு காலம் ஆகுது விஜய். இது வரைக்கும் பேசுறதுக்கு தடமாறுறாரு, வார்த்தைகளை சரியா விடல. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்துல போட்டியில எல்லாவற்றையும் தகுதி படைத்தவர்களா இருக்கணும் தலைவர்கள். இதுல நான் தகுதி, அதுல தகுதி இல்லை என்று சொல்லி ஒண்ணுத்துல கோட்டை விட்டா கூட அடுத்தவன் சாப்பிட்டு போயிடுவான் என்பது விஜய்க்கு தெரியாத ஒன்றே. என்ன, திரைத்துறையே போட்டி மிகுந்தது என்றால் அரசியல் அதை விட போட்டி. அதனால நம்ம விஜய் அவர்கள் பேச கத்துக்கிறாரா இல்லை என்ற விஷயத்தை பொறுத்து பார்க்கலாம். நாம வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல பயணிக்கல, நமக்கு என்ன வேணாலும் பிரச்சனை இருக்கலாம். ஆனா அரசியல் தான் தன்னுடைய வாழ்க்கை என்று வந்த விஜய்க்கு நிச்சயமாக பேசுறதுக்கு திறமை இருக்கணும், அது இல்லைன்னா வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நாம முடிக்கிறோம். உங்க கருத்து என்னங்க? விஜய் அவர்கள் பேச்சு கலையில தோத்துருக்காரா இல்லையா? அண்ணாமலை அவர்கள் பேசிய பாஜக வளர்த்துருக்காரா இல்லையா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.